வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னா என்ன, அவங்க என்னென்ன மாதிரியான தேர்வுகள் நடத்துகிறாங்க, மத்திய அரசு பணிகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்க்கு எப்படி போகிறது, இதற்கு என்ன தகுதி, இதுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. நான் தொடர்ந்து என்னுடைய பல வீடியோக்களில் ஒவ்வொன்றும் பற்றி தனித்தனியாக பேசியிருக்கேன் எஸ்எஸ்சியை பொறுத்த மட்டும். இருந்தாலும் மொத்தமாக ஏன் போடுறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்த எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதுறது வந்து மிக குறைவாக இருக்குது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோவே ரயில்வே பற்றி போட்டால் நிறைய பேர் பார்க்குறாங்க, நீட்டை பற்றி போட்டால் அது ஆயிரக்கணக்கில் போகும், அதே மாதிரி டிஎன்பிசியை பற்றி போட்டால் நிறையா பேர் பார்ப்பாங்க. ஆனால் எஸ்எஸ்சியை பற்றி போட்டால் ரொம்ப கம்மியாக பார்க்குறாங்க. அது ஏன்னு தெரில. ஆனால் மிகவும் எளிமையான ஒரு தேர்வு, சீக்கிரம் வேலை வாங்கக்கூடிய ஒரு தேர்வு, அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சுங்கிறது மாதிரி ஈஸியாக வேலை வாங்கி செட்டில் ஆகக்கூடிய ஒரு தேர்வு. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி சிவில் சர்வீஸ் மாதிரி டிஎன்பிஎஸ்சி மாதிரி படிக்கணுங்கிற தேவை கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு தேர்வு எது அப்படின்னா S S C, staff selection commission. எஸ்எஸ்சினாலே என்னன்னு தெரிய மாட்டேது. சில பேர் எஸ்எஸ்சினா எஸ்எஸ்எல்சியான்னு கேட்குறாங்க. ஸோ அந்த இதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்சளவு வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் சிவில் சர்வீஸ் யூபிஎஸ்சி படிக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியிலிருந்து ஒவ்வொரு மூலைகள் மூலையிலிருந்தும் சென்னையை நோக்கி படையெடுக்கிறாங்க. அவங்க வீட்டில் பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்க, டிகிரி முடிச்சோன்னே என் பொண்ணு ஐஏஎஸ் ஆக்கணும், ஐபிஎஸ் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி இங்குள்ள ஒரு கோச்சிங் கிளாஸில் மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து சேர்க்க சேர்த்து விட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து படிக்கிறாங்க. ஒரு வருஷம் அவங்களால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன செஞ்சுறாங்கன்னா திருப்பி ஊருக்கு போயிடுறாங்க. அங்கே போய் படிக்கிறாங்க. திருப்பி பாஸ் ஆகுறாங்களா என்னங்கிறதே தெரில. நான் அவங்கள வேணான்னு சொல்லலை. அதே சமயத்தில் அந்த சிவில் சர்வீஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த எக்ஸாமினேஷன் பற்றி கேளுங்க, தெரியாது. இதுக்கெல்லாம் ஏமா ப்ரிப்பேர் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா ஒன்லி ஐஏஎஸ் அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. நான் அதை வந்து அவங்கள டிமோட்டிவேட் பண்ணலை. சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுற ரேஷியோ வந்து பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்டேஜ் தான். தமிழ்நாட்டிலேருந்து சமீப காலமாக கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுறவங்க இருபத்தஞ்சி பேர், ஐம்பது பேர் அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் அது வந்து ரொம்ப டஃபஸ்ட்டு எக்ஸாமினேஷன். நான் அதை வேணாம்னு சொல்லலை. தொடர்ந்து குறைஞ்சது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் படித்தா தான் சிவில் சர்வீஸ்லாம் படிக்க முடியும். அதுக்கு வந்து ஃபேமிலி பேக்கப் இருக்கணும், எக்கனாமிக்கலாக வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணணும். நாம் மைண்டை வந்து முழுவதும் சிவில் சர்வீஸில் கான்சென்ட்ரேட் பண்ணால் தான் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் அடிக்க முடியும். அப்போ மற்றவங்களாம் பாஸ் பண்ண முடியாதா அப்படின்னா முடியும். அதுக்கு ஃபவுண்டேஷன் வந்து காலேஜ்லேருந்தே போடணும். நீங்கள் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லேருந்தே என்ன செய்யணும், சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கு கோச்சிங் கிளாஸ்லாம் போய் அப்போயே நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா காலேஜ் முடித்தோடனே இருபத்தோரு வயசு முதல் அட்டம்ப்ட்டு ரெண்டாவது அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ண முடியும். தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் சிவில் சர்வீஸ் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், விரல் விட்டு எண்ணிடலாம். அப்படி அவங்க படித்த பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கல்லூரியில் முதலாண்டு படிக்கையிலே வந்து இதற்காக ஃபவுண்டேஷனை போட்டிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களை பொறுத்த மட்டும் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்லாம் டிகிரி முடித்ததுக்கப்புறம் தான் தன்னுடைய ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தவங்க சேருவாங்க, அதை வந்து சேர்த்து இங்கே வந்து படிப்பாங்க. இங்கே இப்போ அண்ணா நகரில் எடுத்துக்கோங்க, இவ்வளோ சிவில் சர்வீஸ் கோச்சிங் கிளாஸ் இருக்குது. எத்தனை பேர் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறாங்க, எத்தனை பேர் மெயின்ஸ் எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். ஸோ அதே நேரத்தில் இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இவங்க இந்த எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் எழுதி பாஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்தளவுக்கு விருப்பம் இருக்காது, ஆர்வம் கிடையாது, அதை பற்றி அவேர்னஸ் கிடையாது, குறிப்பாக லேடிஸ். சரி, ரைட்டு, ஓகே, நம்ம இந்த வீடியோவோட நோக்கத்துக்கு வந்துடுவோம். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவில் சிவில் சர்வீஸ் தேர்வுகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு அடுத்த ரேங்கிங்கில் உள்ள எல்லா போஸ்ட்டுக்கும் ஆள் எடுக்கிறதா வந்து இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுடைய முக்கியமான ரோல். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் சதன் எஸ்ஆர் அப்படின்னு பேர். இந்த எஸ்ஆரில் மூன்று ஸ்டேட் இருக்குது. நம்ம கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா இதெல்லாம் சேர்ந்தது தான் எஸ்ஆர்னு வச்சுக்கோங்களேன். இது எங்கே இருக்குன்னா இந்த இவிகே சம்பத் பில்டிங், நம்ம காலேஜ் ரோடு மூணாவது மாடியில் இருக்குது இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுடைய ஆஃபீஸ். தமிழ்நாடு முழுவதும் சரி, இந்த சவுத்து ஃபுல்லாகவே அங்கே தான் இருப்பாங்க. ஒரு ரீஜனல் டைரக்டர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். இவங்க தான் வந்து எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. சரி, இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுடைய ஓவரால் ரெக்ரூட்மெண்ட் இதெல்லாம் வந்து டெல்லியிலேருந்து தான் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனை பொறுத்த மட்டும் வருஷத்துக்கு குறைஞ்சது ஒம்பது எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. எல்லா லெவலுக்குமே, tenth level, twelfth level, degree level, I T I level, polytechnic level, B E level, அந்த மாதிரி ஒவ்வொரு லெவல்லுமே தேர்வு நடத்தக்கூடிய துறை வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். எல்லாருமே எல்லா எக்ஸாமே சிபிடி, சிபிடினானது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், ஆன்லைனில் தான் எக்ஸாமு. சிவில் சர்வீஸு கூட ஆஃப்லைனில் தான் போய் எழுதுறீங்க. ஆனால் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாமினேஷன் எல்லா எக்ஸாமுக்குமே வந்து என்னது ஆன்லைனில் எக்ஸாம் எழுதலாம், எழுதணும். சரியா? அதுக்கடுத்து இன்டர்வியூ கிடையாது. இதெல்லாம் அடிப்படை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. No interview for staff selection commission. எந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்குமே ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் இன்டர்வியூ நடத்துறது கிடையாது. ஏன் அப்படின்னா இன்டர்வியூ மூலம் நிறையா மேனிப்புலேட் ஆகுறதுனால ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அதை கட் பண்ணிட்டாங்க. சரியா? அதுக்கடுத்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனை பொறுத்த மட்டும் சில தேர்வுகள் வினாத்தாள் கேள்வி வந்து தமிழ்லே இருக்கும். பதிமூணு லாங்குவேஜில் எம்டிஎஸ், சிஹெச்எஸ்எல் அப்படின்னு சொல்லி டென்த் லெவல், டுவெல்த் லெவல் உள்ள எக்ஸாமினேஷனுக்கு தமிழ்லே அந்த மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி கேள்வித்தாளை செட் பண்ணியிருக்காங்க. சில தேர்வுகளுக்கு மேக்ஸ் கிடையாது, வெறும் இங்கிலீஷ் ஜிகே மட்டுமே வச்சு என்ன செஞ்சலாம், பாஸ் பண்ணிடலாம். இவ்வளோ சலுகைகள் தராங்க. நீங்கள் மேக்ஸை கண்டு இது பயப்படணும்னு அவசியமே கிடையாது. பத்தாவது டென்த்து வரைக்கும் நீங்கள் மேக்ஸ் படிச்சிருந்தாலே போதும், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாமினோட மேக்ஸை பாஸ் பண்ணிடலாம். சரியா? இதுதான் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனை பொறுத்தளவுக்கு. இனிமேல் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் சொல்கிறதுக்கு பதிலாக எஸ்எஸ்சின்னு சொல்கிறேன். எஸ்எஸ்சியை பொறுத்த மட்டும் இதுதான் அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ். சரி, என்னெல்லாம் எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து ஒரு கேலண்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் வரிசையாக ஒன்று ஒன்றா வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் போஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று கால்ஃபார் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட இந்த போஸ்ட் பத்து போஸ்ட்டு, பதினஞ்சு போஸ்ட்டு, சில சில க க இது இருக்கும். அதாவது சின்ன சின்ன இது, அதாவது அரசு நிறுவனம், கார்ப்பரேட் கம்பெனிஸ் மாதிரி, இப்போ இஸ்ரோ அந்த மாதிரி சின்ன சின்ன ஐஓசிஎல் இந்த மாதிரி சில கம்பெனிஸு, கார்ப்பரேட்டு, மத்திய அரசோட நிறுவன நிறுவனங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் டைரெக்டாக போஸ்டிங்ஸு. அது இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு சில ஸ்பெசிஃபைடு குவாலிஃபிகேஷன் வச்சு ரெக்ரூட் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட்டு பேர். அது ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும். அது வேக்கன்சிஸ் வந்து முந்நூறு, நானூறு, ஐநூறு அந்த மாதிரி நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் ரீஜன் வைஸ் பிரிச்சுருவாங்க. இதுக்கும் எக்ஸாமினேஷன் உண்டு. இது ஃபஸ்ட்டு எக்ஸாம். சரி, அது இப்போ ஏற்கனவே கால்ஃபார் பண்ணி முடிஞ்சிருச்சு, எக்ஸாம் நடக்க போகுது. இரண்டாவது தேர்வாக எஸ்எஸ்சி நடத்தக்கூடிய தேர்வு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சிஜிஎல். இந்த வீடியோ ஏன் போடுறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. தொடர்ந்து நம்ம வந்து அவேர்னஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சார் ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக கிடையாது. புதுசாக எக்ஸாமினேஷன் நான் வந்து இப்போ டென்த்து முடிச்சிருக்கேன், டுவெல்த்து முடிச்சிருக்கேன், டிகிரி முடிச்சிருக்கேன், இப்போ தான் காலேஜ் ஜூன் ஜூலை ஆயிருக்கு, காலேஜ் ஓப்பன் ஆகிருக்கு, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரியா? சிஜிஎல் அப்படின்னு சொல்லி முதல் examination, combined graduate level examination, இதுதான் சிஜிஎல்னு பேர். இதுக்கு தகுதி என்ன? அதிலே இருக்குது. எனி டிகிரி இருந்தால் போதும். B E, B A, B Com, B B A, B S C எது படிச்சிருந்தாலும் சரி, ஒரு டிகிரி இருந்தால் போதும், இந்த எக்ஸாமினேஷன் எழுதலாம். எழுதுறதுக்கான கல்வி தகுதி பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் எழுதலாம். சரியா? அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் வந்து மேக்ஸிமம் ஃபீஸே ஹண்ட்ரட் ருபீஸு. இதில் பெண்களுக்கு ஃபிசிக்கலி சேலஞ்சு இருக்காங்க பார்த்தீங்களா, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது, ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு ஃபீஸ் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் அவங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. மீதி உள்ள ஓபிசி, இடபிள்யூஎஸ், ஜென்ரல் இவங்களுக்கு வெறும் ஃபீஸ் நூறுரூபா தான். அது ஆன்லைனில் பே பண்ணால் போதும். வெறும் நூறுரூவா தான் எக்ஸாம் ஃபீஸ். நீங்கள் பேங்க்கு பிஓலாம் எழுதுனீங்கன்னா ஆயிரரூவா கேட்பாங்க. ரயில்வே எக்ஸாமினேஷன் ஐநூறுரூவா ஃபீஸு, அந்த மாதிரிலாம் இருக்குது. எஸ்எஸ்சியை பொறுத்த மட்டும் ஃபீஸ் வந்து நூறுரூவா, அது பெண்களுக்கு ஃபீஸே கிடையாது. சரியா? இப்போ எதை பற்றி பேசிக்கணும்? நான் எஸ்எஸ்சியை பற்றி பேசிக்கணும், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் சிஜிஎலை பற்றி பேசிக்கணும். ஸோ இதோட ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து இப்போ வயது வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ஜென்ரலுக்கு. இதில் சில கேட்டகரிகளுக்கு பதினெட்டு முப்பது இருக்கும். அதில் கிட்டத்தட்ட இந்த சிஜிஎலை பொறுத்த மட்டும் இதில் வந்து ஒரு முப்பத்தி மூணு போஸ்ட் இருக்குது. எத்தனை? Thirty three post. அது என்னென்ன அப்படின்னா செக்ஷன் ஆஃபீஸர், செக்ஷன் ஆஃபீஸர் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும், அது செக்ரட்டேரியட், டெல்லி செக்ரட்டேரியட் சர்வீஸ்லேருந்து ஏகப்பட்ட இதில் இருக்குது. Sec section officer, examiner, preventive officer, income tax inspector, customs inspector, central excise inspector, accountant, divisional accountant, auditor, அதுக்கப்புறம் வந்து டேக்ஸ் அசிஸ்டண்ட்டு, ஆஃபீஸ் சூப்பரண்டென்ட்டு, இந்த மாதிரி முப்பத்தி மூணு போஸ்ட் இருக்குது. இது நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். நான் எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாது, நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. கூகுளில் போய் அடிங்க, S S C dot G O V dot in, இதான் அதோட சைட்டு. இதில் போய் பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும். சரியா? இந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து இங்கே இது பண்ணணும், அப்ளை பண்ணணும். நீங்கள் வந்து அது டயர் ஒன் டயர் டூ அதில் தான் வந்து அந்த அப்ளை பண்ணையில் ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் அதை அப்போ பார்த்துக்கலாம். அதை பற்றி ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து மத்திய அரசு பணிகள் உள்ள இன்ஸ்பெக்டர்ஸ் இதுலேருந்து ஆடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற க கெசட்டட் போஸ்ட்லேருந்து எல்லா போஸ்ட்டும் இந்த இதில் இருக்குது. சரியா? ஸ்டார்டிங் பே வந்து குறைஞ்சது முப்பத்தஞ்சாயிரம், முப்பதனாயிரம், முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர் மொதல் மாத சம்பளம் எழுபதனாயிரம் வரைக்கும் வாங்கலாம். நீங்கள் வந்து வேறு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு ஈக்குவலான சம்பளம் இந்த எஸ்எஸ்சியில் இன்ஸ்பெக்டர்ஸில் இருக்குது. சரியா? இதுதான் சரி. ஸோ சம்பளம் சொல்லியாச்சு, தகுதி சொல்லியாச்சு, வயசு சொல்லியாச்சு. எனி டிகிரி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் தேவை கிடையாது. அதுக்கப்புறம் final year students also eligible. அந்த ஒரு கட் ஆஃப் டேட்டுக்குள்ளே ரிசல்ட் வந்திருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எந்த டிகிரி வேணுமாலும் படிச்சிருக்கலாம். அரியர் வச்சு பாஸ் பண்ணியிருந்தாலும் போதும், ஆனால் டிகிரி இருக்கணும். இவ்வளோதான் வந்து இதோட தகுதி. எக்ஸாமினேஷன் பேட்டர்னை பொறுத்த மட்டும் எஸ்எஸ்சியை பொறுத்தளவுக்கு ஒரே பேட்டர்ன் தாங்க. ஒன்றும் புதுசாலாம் ஒவ்வொரு எக்ஸாமுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. நான் சொன்ன ஒம்பது எக்ஸாமினேஷன்ஸ்லேயும் எல்லாத்துலேயும் ஒரே பேட்டர்ன் தான். மேக்ஸு, ரீசனிங், இங்கிலீஷு, ஜிகே இந்த நாலு தான் திரும்ப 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 கேட்பான். வேறு ஒன்றும் புதுசாகவே கிடையாது. இந்த நாலு எக்ஸாம் நாளை தான் வந்து லெவலுக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி கேட்பான். இப்போ எஸ்எஸ்சி சிஜிஎல்லை பொறுத்த மட்டும் ரெண்டு pattern, tier one tier two அப்படின்னு சொல்லி வைப்பான். டயர் ஒனில் நூறு கொஸ்டின்ஸு, அதில் இருபத்தஞ்சி each twenty five twenty five twenty five ரெண்டு ரெண்டு மார்க்கு, மொத்தம் இரநூறு மார்க்கு. சரியா? இதில் ஒரு நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றம்பது கட் ஆஃப் வந்து இதுக்கு தகுந்த மாதிரி பிரியும்னு வச்சுக்கோங்களேன். இது குவாலிஃபைங் தான் டயர் ஒன். டயர் டூவில் வந்து அதில் ரெண்டு செஷன் வச்சுருப்பான். மேக்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ், ஜிகே அந்த மாதிரிலாம் வச்சுருப்பான். இந்த டயர் டூவில் நீங்கள் சிஜிஎல்ல எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுடைய ரேங்கிங். இவ்வளோ தான் சிஜிஎல்லை பொறுத்த மட்டும். இதில் வந்து என்ன கிடையாது, இதுலேயே வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஸ்கில் டெஸ்ட்டு அங்கேயே வந்து க ஒரு மேட்ரு கொடுத்து அடிக்க சொல்கிறது எல்லாமே அங்கேயே வச்சுருவாங்க. ஸோ சிஜிஎல்லை பொறுத்தவங்களுக்கு இதுதான் வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ஸு. இதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். நான் முதல்ல இந்த எக்ஸாமினேஷனை பற்றி சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய முந்தைய வீடியோவும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டா இப்போ சிஜிஎல் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கால்ஃபாரு. இதுக்கு வந்து ஜூலை நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடியுது. அதனால் விண்ணப்பிக்காதவங்க விண்ணப்பிச்சிருங்க. இந்த விண்ணப்ப வீடியோ பார்க்குறவங்க கூட அப்ளை பண்ணிக்கோங்க. சரியா? அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து C H S L combined higher secondary level examination. ரெண்டாவது இதுக்கு தகுதி வந்து ப்ளஸ் டூ மட்டும்தான் இதுக்கூட தகுதி. இந்த ப்ளஸ் டூ மட்டும் படிச்சிருந்தாலே போதும். இதில் வந்து நாலு போஸ்ட் இருக்குது. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அதுக்கப்புறம் வந்து செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் செக்ரட்டரியேட் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் லோயர் டிவிஷன் கிளர்க்கு, அதில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் டெக்னிக்கல் இந்த மாதிரி நாலு போஸ்ட் இருக்குது. எல்லாமே டேட்டா என்ட்ரி இது வந்து பே லெவல் டூலேருந்து ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு மொதல் மாத சம்பளம் ஒரு இருபத்தஞ்சாயிரம்லேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும். இதுதான் சிஹெச்எஸ்எல். இதுக்கும் அதே பேட்டர்ன் தான், tier one tier two. Tier ஒன்று வந்து குவாலிஃபைங்கு, டயர் டூ வந்து அதே மேக்ஸ் ரீசனிங் பேட்டர்ன் மாறும்.
இதுக்கும் வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தேழு, பதினெட்டுலேருந்து முப்பது, இந்த மாதிரி கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி முடிச்சிருப்பான். இதில் வந்து சொல்ல மறந்துட்டேன், எல்லா எக்ஸாமினேஷன்ஸ்லையும் எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் ரிசர்வ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஓபிசி, ஓபிசிங்கிறது மத்திய அரசை பொறுத்த மட்டும் பிசி எம்பிசி எல்லாமே சேர்த்து ஓபிசிம்பாங்க, அதில் மூணு வருஷம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் மூணு வருஷம் இருக்குது. சரியா? இப்போ இருபத்தேழுன்னு சொன்னால் அது ஜென்ரலுக்கு, ஓபிசியாக இருந்தால் நீங்கள் முப்பது, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு. ஸோ இதுதான் வந்து சிஹெச்எஸ்எல். இதுக்கும் அதே பேட்டர்ன் தான். அதுக்கடுத்து மூணாவது, இப்போ இந்த சிஹெச்எஸ்எல்லும் கால்ஃபாரில் இருக்குது. பதினெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த தேர்வு முடியுது. அதுக்கடுத்து எம்டிஎஸ் எக்ஸாமினேஷன். எம்டிஎஸ்ங்கிறது என்னது? மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், அதாவது குரூப் சி தான். இதுவும் குரூப் சி தான். இப்போ சிஹெச்எஸ்எல்ல data entry operator, lower division clerk, central secretariat assistant, இதெல்லாம் வந்து சில துறைகளில் மட்டும்தான் இருக்கும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களையும் உள்ள ஒரே போஸ்ட்டு இந்த எம்டிஎஸ் போஸ்ட் தான், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். இதுவும் குரூப் சி தான். ஆனால் பல போஸ்ட்டு சேர்ந்து வச்சதுனால மல்டி டாஸ்கிங். இது வந்து கம்ப்யூட்டரில் தான், சிஸ்டத்தில் தான் ஒர்க்கு. இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருந்தா போதும், டென்த்து பாஸ் இருந்தால் போதும். ஆனால் அது மட்டும் கிடையாது, எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் பண்ணணும். கல்வி தகுதி டென்த்து, ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு, சில இதுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தேழு, இந்த மாதிரி பிரித்து வச்சுருப்பான். இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் எம்டிஎஸ் எழுதலாம். ஈஸியாக எம்டிஎஸ் எழுதி பாஸ் பண்ணலாம். எம்டிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் அதிலே ஒரே செஷன் தான். அது வந்து செப்டம்பர் அக்டோபர் அந்த மாதிரி இதில் நடக்கும். இதில் வந்து ஒரே செஷன், அந்த ஒரு அதாவது ஒரு காலையில் பத்து டு ஒன்று அந்த மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா செஷன் ஒன்றில் குவாலிஃபையிங் மேக்ஸு ரீசனிங் குவாலிஃபையிங் வச்சுருப்பான், இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. அது சும்மா சுற்றி விட்டாலே போதும். நீங்கள் மேக்ஸ் ரீசனிங் படிக்கிற அவசியமே கிடையாது, சுற்றி விட்டாலே போதும். பத்து மார்க் எட்டு மார்க் எடுத்தால் பாஸு, நீங்கள் குவாலிஃபையிங். செஷன் டூ ஒன்று வச்சுருப்பான். அந்த செஷன் டூவில் தான் ஜிகே இங்கிலீஷ், ஜிகேயில் இருபத்தஞ்சி, இங்கிலீஷில் இருபத்தஞ்சி, ஐம்பது கொஸ்டின்ஸு. ஒரு இருபத்தஞ்சி இருபது இருபத்தஞ்சி அடிச்சிங்கன்னா போதும், ரெண்டுலேயும் கண்டிப்பாக என்ன செஞ்சலாம், பாஸ் ஆகிடலாம். ஸோ ஒரு நூற்றி நாற்பது நூற்றி முப்பது அடித்தாலே போதும், எம்டிஎஸ் எக்ஸாமினேஷன் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். ஸோ எம்டிஎஸ்ஸை பொறுத்தளவு பாஸ் பண்ணுறதுக்கு ஒன்று நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயும் ஜிகேலேயும் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். இது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோ இருக்குது, ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அதை வேணால் அடுத்தடுத்து சொல்கிறேன். எம்டிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு, இது வந்து ஒரு குரூப் சி போஸ்ட்டு. மொதல் மாத சம்பளமே நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஏழாயிரம் முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் வாங்கலாம். ஸோ இவ்வளோ தான். ஸோ எஸ்எஸ்சியை பொறுத்த மட்டும் இல்லை. இது போக சே அவங்க வந்து எஸ்எஸ்சியை பொறுத்தளவு மற்ற டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் நடத்துகிறான்னு வச்சுக்கோங்களேன், அது கூட நமக்கு தேவை கிடையாது. ஜூனியர் இன்ஜினியர்னு ஒரு எக்ஸாம் நடத்துவான், அதேமாதிரி சிபிஓன்னு ஒரு எக்ஸாமினேஷன் நடத்துகிறான், அதெல்லாம் போலீஸு. அதுக்கப்புறம் வந்து கிரேடு கான்ஸ்டபிள் கிரேடு அது ஒன்று வச்சுருப்பான், அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸு, அதுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அதெல்லாம் நீங்கள் போகணும். அதெல்லாம் தேவையில்லாமல் நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த எக்ஸாமினேஷன்ஸ் நான் சொன்ன இந்த ப்ரைமரிலி மூணு எக்ஸாமினேஷன் சிஜிஎல், சிஹெச்எஸ்எல், அது எம்டிஎஸ், அதாவது டிகிரி லெவலில், பன்னெண்டாவது லெவலில், பத்தாவது லெவலில், இந்த மூணு இதை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சிடலாம், படித்தாலே போதும். கண்டிப்பாக என்ன செஞ்சாலும் ப்ரிப்பேர் பண்ணாலே ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். இப்போ வந்து சிஜிஎல் லெவல் எக்ஸாமினேஷனுங்கிறது ஒரு அறுபது கிலோ கணக்கு, அறுபது கிலோ எடையை தூக்குற மாதிரி, சிஹெச்எல்ங்கிறது ஒரு நாற்பது கிலோ தூக்குற மாதிரி, எம்டிஎஸ்ங்கிறது ஒரு இருபது கிலோ தூக்குற மாதிரி. இப்போ இந்த அறுபது கிலோ தூக்குறவனுக்கு இருபது கிலோ தூக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ சிஜிஎல் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த எக்ஸாமினேஷனும் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா சி சிஜிஎல் மட்டும் நல்லா தயாரானீங்கன்னா அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சிஜிஎல் நோக்கி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எம்டிஎஸ்ஸுக்கும் இப்போ கால் ஃபார் நோட்டிஃபிகேஷன் அதுக்கும் பதினெட்டு ஜூலை, சிஹெச்எல்க்கும் லாஸ்ட் டேட்டு பதினெட்டு ஜூலை, சிஜிஎலுக்கும் லாஸ்ட் டேட் வந்து ஃபோர்த்து ஜூலை. எல்லாமே இந்த மாதம் முடியுது. அடுத்தடுத்து ஒன் ஆர் டூ மந்த்ஸில் இந்த இயர் ரெண்டு ஃபுல்லாக அடுத்து பல்வேறு ஸ்டேஜில் எக்ஸாமினேஷன் நடத்துவாங்க. ஸோ இதுதான் பொறுத்த மட்டும் எஸ்எஸ்சியை பொறுத்தளவுக்கு எக்ஸாமினேஷன் பேட்டர்ன். ஸோ அதனால் தொடர்ந்து இந்த இந்த எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எழுதுங்க. இந்த வருஷம் முடியாட்டினா கூட அடுத்த வருஷம் இதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரே வருஷத்தில் வேலையை வாங்கிடலாம். இந்த எக்ஸாமினேஷன் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி எக்ஸாமினேஷன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய நோக்கம் இந்த மத்திய அரசு அலுவலகங்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் வந்து நார்த்துலேருந்து இங்கே வந்து உட்காந்து இங்கே எழுதுறான், இங்கே எழுதி பாஸ் பண்ணி இங்கே விளாட்றான். ஏன் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்த எக்ஸாமினேஷன் எழுதலை அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்காக தான் இது சர்வீஸ் ஓரியண்டாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் இந்த எக்ஸாமினேஷன்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள், வெற்றி பெறுவோம். நன்றி.